விபத்தில் தந்தையை இழந்த நிலையில் சுயநினைவில்லாத தாயை பராமரித்துக் கொண்டே குமரியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் +2 பொதுத் தேர்வில் 4 பாடங்களில் முழு மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளார். Kanyakumari மாவட்டம் கொட்டாரம் பகுதியைச் சேர்ந்த கோகிலா அங்குள்ள அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். அவரது தந்தை விபத்தில் உயிரிழந்த நிலையில் தாய் சுயநினைவில்லாத நிலைக்கு சென்றார். அவர் தனது தாயை பராமரித்துக் கொண்ட போதிலும் நன்றாக படித்து +2 பொதுத் தேர்வில் 4 பாடங்களில் முழு மதிப்பெண் பெற்றுள்ளார். பொருளியல், வணிகவியல், கணக்கு பதிவியல் மற்றும் கணினி அறிவியலில் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்து அவர் அசத்தியுள்ளார்.
4 சப்ஜெக்டில் சென்டம் எடுத்தனால ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்கும். ஸோ என்னோடய ஆம்பிஷனை நான் இது பண்ணிடலாம், அச்சீவ் பண்ணிடலாம். பேங்கிங் என்னோடய ஆம்பிஷன், அது என்னால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கும் நிறைய தனியார் இல்லை அரசு அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா என்னால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.